நம்ம வீட்ல இருக்கிற இந்த 5 ஐட்டம் டாய்லெட் சீட்டை விட டர்ட்டியரா இருக்கிறதுன்றது உங்களால நம்ப முடியுமா? இதுல ஃபர்ஸ்ட் வர ஐட்டம் கிச்சன் ஸ்பாஞ்ச். ஸோ இந்த கிச்சன் ஸ்பாஞ்ச்ல ஈ கோலை, சால்மனல்லா இந்த மாதிரியான பாக்டீரியாலாம் நிறைய இருக்குன்றது ப்ரூவ் ஆயிருக்கு. செகண்ட் ஐட்டம் நம்ம யூஸ் பண்ற மொபைல் போன். இது 10 டைம்ஸ் நம்ம டாய்லெட் சீட்டை விட டர்ட்டியரா இருக்குன்னு ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ தேர்ட் ஐட்டம் நம்ம யூஸ் பண்ற ரிமோட்ஸ். இது 400 டைம்ஸ் டாய்லெட் சீட்டை விட டர்ட்டியரா இருக்குன்றது ப்ரூவ் ஆயிருக்கு. நாலாவது ஐட்டம் டோர் ஹேண்டில்ஸ். இது நிறைய பேர் அடிக்கடி தொடுவாங்க, ஆனா அதை நம்ம அடிக்கடி கிளீனே பண்ண மாட்டோம். ஸோ இதுவும் டாய்லெட் சீட்டை விட ரொம்ப டர்ட்டியர் அப்படின்றது ப்ரூவ் ஆயிருக்கு. அஞ்சாவது ஐட்டம் நீங்க நினைச்சே பார்க்க முடியாத ஐட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களோட pillow case. 17,000 times toilet சீட்டை விட டர்ட்டின்றது ப்ரூவ் ஆயிருக்கு. ஏன்னா இதுல உங்களோட ஆயில், உங்களோட ஸ்வெட்டர், உங்களோட டெட் செல்ஸ் எல்லாமே கலெக்ட் ஆகிறது இங்கே தான். ஸோ இந்த 5 ஐட்டம்ஸையும் தெரிஞ்சதுக்கு அப்புறமா இதை ப்ராப்பரா ரெகுலரா க்ளீன் பண்ணி டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுங்க.